தகதும் தகனம் ததிகிடதும் தகததிகிடதும் தகதிகு தரிகிடதும் தகத தகதி தகதும் தகனம்.
So the final performance for the டேக்காக let's welcome on stage Aditi.
சாமகான பிரியனே ஹரனே சதாசிவ நடராஜனே வரம் அருள் சமகான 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 பிரியனே.
ராவணனோட கர்வத்தை அடக்கின ஒரு கதை. உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தின ஜட்ஜஸோட கருத்துக்களை கேட்கலாம்.
நல்ல எஃபர்ட் இருந்தது. பட் I feel சில இடங்களில் it was over done. பண்ணுறத over done it was. And பரமேஸ்வரனை காமிக்கிறச்சியும் சரி, அவருடைய தபஸ் கலையறதை காமிக்கிறச்சும் சரி, சாமகானம் வாசிக்கிறதும் சரி, I think overall வந்து it was little over done. But அதை வந்து இன்னும் சட்டிலாகவும் எஃபெக்டிவாகவும் ரொம்ப அழகாக பண்ண முடியும். ராவணனை இன்னும் அதி அற்புதமாக கொண்டு வர முடியும். But with time you will learn all that. God bless you.
Thank you so much, ma'am.
Dramatic expression comes naturally to you, but அது எங்க எந்த அளவுக்கு உபயோகிக்கணுங்கிற ஒரு ஞானம் வந்து போக போக வரும். அதுவும் ஓவர் டூ பண்ணக்கூடாது. அது எந்த இடத்துல வந்து அந்த ஒரு லாஃப்டரோ அது ஒரு அத்திஹாசமோ அது வந்து அத்திஹசிதா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அத்திஹசிதம் எவ்வளோ தூரத்துக்கு வரணும் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து அந்த ஒரு டக்குன்னு we will know at that point in time. கொஞ்சம் ஓவர் டன்னாக இருந்தது அந்தந்த அங்கங்க. In some places it was neat, some places it was little overdone. ரொம்ப அழகா நீ டெபிக்ட் பண்ண, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அந்தந்த இடத்துல எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அபிநயத்தைன்னு கத்துப்ப நீ. You are basically very talented. God bless you.
Thank you so much, ma'am.
Thank you.
Thank you.
இந்த Tharikida Thom நிகழ்ச்சியோட அப்கமிங் சீசன்ஸ்ல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு உங்களுடைய டீடைல்ஸ் அண்ட் வீடியோஸை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நீங்க அனுப்ப வேண்டிய நம்பர் 9677761352, 9677761352.